வணக்கம். அறியப்படாத கம்பனின் ஆறாவது பதிவு இது. கம்பனை சிறுவயது முதலே அன்பு காட்டி அரவணைத்தவர் சடையப்ப வள்ளல் என்பது பலருக்கு தெரியும். ஆனால் அவரை பற்றிய வரலாறு சிலருக்கு கூட தெரியாது. காளி கோவிலில் கண்டெடுக்கப்பட்டு கோவில் பூசாரி உவச்சர் ஒருவரால் வளர்க்கப்பட்ட கம்பனை அதே காளி கோவிலுக்கு வழிபட வந்த சடையப்ப வள்ளல் முதன் முதலாக அங்குதான் சந்தித்தார். பார்த்த மாத்திரத்திலேயே அந்த சின்ன கம்பன் அவர் சிந்தையை கவர்ந்தான். உவச்சரின் ஒப்புதலோடு தேரெழுந்தூரில் இருந்து கம்பனை கதிராமங்கலம் என்கின்ற தன்னுடைய ஊருக்கு பத்து கிலோமீட்டர் தள்ளி உள்ள கதிராமங்கலத்துக்கு அவர் அழைத்து வந்தார். அன்று முதல் கம்பனின் வாழ்க்கை கதிராமங்கலத்தில் தான் கால் கொள்ளத் தொடங்கியது. கதிராமங்கலத்தின் உண்மையான பெயர் வெண்ணெய் நல்லூர் என்பதுதான். அது தென்பெண்ணை கரையில் உள்ள திருவெண்ணெய் நல்லூரா, இல்லை காவிரி கரையில் குத்தாலம் பக்கத்தில் உள்ள வெண்ணெய் நல்லூரா என்ற குழப்பம் பலருக்கு இருக்கிறது. காவிரி கரையிலுள் குற்றாலம் பக்கம் உள்ள வெண்ணெய் நல்லூர் தான் சடையப்பர் அவதரித்த தலம் என்று சோழ மண்டல சதகம் சொல்லுகிறது. கம்பனுக்காக, கம்பனின் காதலிக்காக நெற்கதிர்களால் வேயப்பட்ட இல்லத்தை சடையப்ப வள்ளல் ஏற்படுத்தி கொடுத்ததால் அந்த வெண்ணெய் நல்லூர் தான் கதிர்வேய் மங்கலம் என்று மாறி பிறகு கதிராமங்கலம் என்ற காரணப் பெயர் ஆயிற்று. கதிராமங்கலத்தின் காவல் தெய்வமாக போற்றப்பட்டவர் சடையப்ப வள்ளல். சங்கரன் என்பது அவரின் தந்தையார் பெயர். பூர்வீக பூமியிலே அறுபது வேலி நிலத்தை, இன்றைக்கு கிட்டத்தட்ட முன்னூற்றி எழுபது ஏக்கர், அறுபது வேலி நிலத்தை ஆதிக்கம் செய்த ஒரு வேளாண் பெருமகனார் அவர். காவிரி மேற்கு நோக்கி பாயும் கதிராமங்கலத்தின் வடக்கு பகுதியிலே தான் அவர் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த இடம் வடக்கு தெரு முதல் வீடு என்பதாக அறியப்படுகிறது. ஆதிமூல பெருமாள் கோவில் ஒன்றும் அருகாமையிலே இருந்தது. சைவ சித்தாந்த குரவர்களில் முதல்வராக இருந்து சிவஞான போதத்தை அருளி செய்த மெய்கண்டாரின் தாய் மாமனார் தான் சடையப்ப வள்ளல் என்று மறைமலை அடிகள் தெரிவிக்கின்றார். சடையப்பருக்கு இணையார மார்பன் என்று ஒரு தம்பி இருந்ததாகவும் கம்பரின் தனிப்பாடல் தெரிவிக்கின்றது. திரிகாத்த விக்கிரமன், சரராமன் என்ற சிறப்பு பெயர்களும் சடையப்பருக்கு உண்டு. சோழ மண்டல சதகம், தொண்டை மண்டல சதகம், கம்பரின் ஏறெழுவது ஆகிய நூல்களில் சடையப்ப வள்ளலின் வரலாறு குறித்த செய்திகளை நாம் அறிய முடிகிறது. அவைகள் சடையனாரின் விருந்தோம்பல் குறித்து வியந்து பாராட்டுகின்றன. சடையப்ப வள்ளலின் ஏற்பாட்டில் திருவெண்ணை நல்லூரில் தினம்தோறும் ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு அமுது படைப்பதற்காக ஒவ்வொரு நாளும் புது புது மண்பானைகள் வாங்கப்பட்டு மாலையிலே அவைகள் உடைக்கப்பட்டு மறுபடியும் புதுப்பானைகள் வாங்கப்பட்டன. அவ்வாறு உடைக்கப்பட்ட பானை ஓடுகள் இன்றும் அகன்று விரிந்த அந்த சடையப்பன் திடலில் பெருமளவு காணப்படுகிறது. அதை ஓட்டுக்கா திடல் என்றும் அழைக்கிறார்கள். அனைவருக்கும் உணவளித்து போற்றியதால் அடையா நெடுங்கதவும் அஞ்சேல் எனும் சொல்லும் உடையான் சடையப்பன் என்று அவர் புகழப்படுகிறார். திருவீழிமிழலையிலே வறியவர்களின் வயிற்றுக்கு சோறு போடுவதற்காக ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் படிக்காசுகளை இறைவனிடம் பெற்று மடங்களை நிறுவியதாக periyapuranam பேசுகிறது. ஆதீனங்களும் மடங்களும் அப்படித்தான் தோன்றின. அவர்கள் ஒவ்வொரு நாளும் தேடி போய் சோறு போட்டார்கள். இன்று மரங் மடங்களின் மரபுகள் மாறிவிட்டன. இன்று சைவ மடங்களில் சாமி தரிசனம் கூட ஐந்து நிமிடத்தில் கிடைத்துவிடும். ஆனால் ஆதீன சன்னிதானங்களின் தரிசனம் அடுத்த நாள் வரை காத்திருந்தாலும் கிடைக்காது. ஆனால் சடையப்ப வள்ளல் காட்சிக்கு எளியராக ஒவ்வொருவரையும் உண்ண வைத்து அருகிருந்து அழகு பார்த்திருக்கிறார். அப்படி பார்த்தால் அன்றாடம் சோறு போட்ட சடையப்பரும் ஒரு சன்னிதானம் தானே. அதனால் தான் மடங்களின் மரபுப்படி ஆத்மலிங்கமாக அவர் அங்கே அடங்கி போயிருக்கிறார். தன்னுடைய இரண்டு பிள்ளைகளோடு சேர்த்து அவர் கம்பனையும் படிக்க வைத்தார். தன்னுடைய பிள்ளைகளுக்கு தலையில் ஏறாத கல்வி சின்ன கம்பனிடம் சீர்பெற்று விளங்குவதைக் கண்டு கம்பனுக்கு வடமொழியும் தமிழ் மொழியும் தடையின்றி கிடைக்க வழி செய்தார். வடமொழி தெரியாமல் வான்மீகியை எப்படி மொழிபெயர்க்க முடியும்? அதுதான் கம்பனின் பிற்கால சாதனைக்கு பெரும் வித்தாய் அமைந்தது. கம்பனுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை விட சடையப்பர் சந்தித்த அவலங்கள் அதிகம். அதையெல்லாம் சொன்னால் வார்த்தைகளுக்கு கூட வருத்தம் வரும். சோழன் பகைக்கு ஆளான கம்பனை ஆதரித்ததால் சோழனின் வெறுப்புக்கும் பகைக்கும் சடையப்பரும் ஆளானார். அதனாலேயே அவர் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. சொந்த மாளிகை கூட இரவோடு இரவாக இடித்து தகர்க்கப்பட்டதாக ஏடுகள் பதைக்க வைக்கும் செய்திகளை பரிமாறுகின்றன. தர்மம் தலைகாக்கும் என்று சொல்லுவார்கள். ஆனால் சடையப்பரின் தர்மம் தலையை காத்ததே தவிர அவர் சொத்துக்களை காக்கவில்லை. சிகரத்தில் இருந்த சடையப்ப வள்ளல் சின்னாபின்னமாகி போனார். வந்தவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கிய கை இனி கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லையே என்கிற நிலை வந்தபோது, இந்த கை இனி எதற்கு என்று பாம்பு புற்றுக்குள் கைவிட்டார் சடையப்ப வள்ளல். ஆகா, நமக்கு தினசரி பாலூற்றிய கை இதுவல்லவா என்று நன்றியுள்ள அந்த பாம்பு ஒரு மாணிக்கத்தை கக்கிவிட்டு மரணம் அடைந்தது. பாம்புக்கு இருந்த பரிவு கூட பாலும் மனிதர்களுக்கு இல்லாமல் போய்விட்டதுதான் பரிதாபம்.